உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து ரணில் வெளியேறியதாக தகவல். உத்தியோகபூர்வ அறிவிப்புக்காக காத்திருக்கும் அனுர தரப்பு. வரலாற்றில் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து ரணில் வெளியேறியதாக தகவல். உத்தியோகபூர்வ அறிவிப்புக்காக காத்திருக்கும் அனுர தரப்பு. வரலாற்றில் அதிகூடிய வேட்பாளர்கள் செல்லுபடியற்றதாக்கப்பட்ட 1.5 லட்சம் வாக்குகள். அனுரவின் வெற்றி குறித்து தேசிய மக்கள் சக்தி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. விருப்பு வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. அனுரவுடன் கைகோர்க்க தயாராகும் மலையக கட்சிகள். இறுதி முடிவுகள் வெளியாகும் தருணம், தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் விடுத்துள்ள கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து தனது பாரியார் சகிதம் வெளியேறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரும் அவரது பாரியார் பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவும் அவர்களின் தனிப்பட்ட வாசஸ்தலமான கொள்ளுப்பிட்டி 5ஆம் ஒழுங்கையில் உள்ள வீட்டிற்கு தற்போது குடிபெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் வெற்றி பெறும் வேட்பாளரிடம் அதிகாரத்தை சுமூகமாக கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி செயலாளருக்கு ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி செயலகத்தில் இருந்தும் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட கோவைகள் தற்போது அகற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவின் வெற்றி தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை பதவியேற்பு விழா தொடர்பான நடவடிக்கைகளை ஒத்திவைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்போதைக்கு வாக்கு எண்ணிக்கை அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசநாயக்க முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் வெற்றி பெறுவதற்கான 50% வாக்குகளை இன்னும் அவர் பெற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் அனுரகுமாரவின் வெற்றி தொடர்பில் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தி அது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை பதவி ஏற்பு விழா தொடர்பான ஏற்பாடுகளை ஒத்திவைக்க தீர்மானித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். இன்று அல்லது நாளை நிச்சயம் அனுரகுமாரவின் பதவியேற்பு வைபவம் நடைபெறும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அத்துடன் தற்போதைக்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் வாக்கெண்ணும் செயற்பாடுகள் நம்பகமான முறையில் முன்னெடுக்கப்படுவதாகவும் பிமல் ரத்நாயக்க மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இம்முறை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது தற்போதைய வாக்கு எண்ணிக்கை நிலவரப்படி சுமார் 1.5 லட்சம் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இம்முறை தேர்தலில் வரலாற்றில் அதிகூடிய வேட்பாளர்கள் போட்டியிட்டதன் காரணமாக எந்தவொரு வேட்பாளரும் 50% வாக்குகளை பெற முடியாது என்ற ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதன் காரணமாக இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகளை பயன்படுத்துமாறு பொதுமக்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருந்தன. எனினும் அவ்வாறு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை அளிப்பதற்கான சரியான முறை குறித்த தெளிவு உரிய முறையில் வழங்கப்படாத காரணத்தினால் அவ்வாறு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் அளிக்கப்பட்ட வாக்குச்சீட்டுகள் பெருமளவில் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் சுமார் 1.5 லட்சம் அளவில் இருக்கும் என்றும் தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளுக்கு அமைய அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் உறுதிப்படுத்தியுள்ளார். அனுரகுமார திசநாயக்க ஏற்கனவே வெற்றி பெற்றுள்ளார் எனவும் மக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 1.3 மில்லியன் வாக்குகள் வித்தியாசத்தில் அனுரகுமார வெற்றி பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகளை எண்ணுவது இறுதி முடிவுகளில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வேட்பாளர்கள் எவரும் 50% மேல் பெறாததால் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்ப தேர்வுகளை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வேட்பாளர்கள் 50% மேல் பெற தவறினால் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்கு தேர்தல் சட்டத்தின்படி கணக்கிடப்பட வேண்டும். இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்ப தேர்வுகளை எண்ணும் பணி நடைபெற்று வருகிறது. இறுதி முடிவுகள் சில மணி நேரத்தில் அறிவிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி இன்று தேவை ஏற்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இன்று நடைபெற்ற ஊடக மாநாட்டில் இதனை குறிப்பிட்டுள்ளார். சில வாக்கு எண்ணும் மையங்களில் தமது கட்சியின் முகவர்கள் இன்றி இரண்டாவது எண்ணிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். எங்கள் கட்சி முகவர்கள் முன்னிலையில் இரண்டாவது எண்ணிக்கை நடக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எனினும் வாக்கு எண்ணும் மையங்களுக்குள் எங்கள் முகவர்கள் அனுமதிக்கப்படவில்லை என்றார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க மற்றும் அக்கட்சி முக்கியஸ்தர்களுடன் மலையகத்தில் உள்ள பிரதான கட்சியின் பிரமுகர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பில் முகாமிட்டுள்ள மேற்படி கட்சி உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியினருடன் நேரடி கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக தெரிய வருகிறது. மேலும் எதிர்காலத்தில் அமையவுள்ள இடைக்கால அரசு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மலையகத்திற்கான வேலை திட்டங்கள் பற்றி ஆராயப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியான பின்னரும் மக்கள் அமைதியாக செயற்படுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை தேர்தலின் போது அமைதியான முறையில் செயற்பட்ட மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏனைய தேர்தல்களுடன் ஒப்பிடும் போது இந்த ஜனாதிபதி தேர்தலில் பாரதூரமான வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் இது திருப்திகரமாக உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவின் வெற்றி தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை பதவியேற்பு விழா தொடர்பான நடவடிக்கைகளை ஒத்திவைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்போதைக்கு வாக்கு எண்ணிக்கை அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசநாயக்க முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் வெற்றி பெறுவதற்கான 50% வாக்குகளை இன்னும் அவர் பெற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் அனுரகுமாரவின் வெற்றி தொடர்பில் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தி அது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை பதவி ஏற்பு விழா தொடர்பான ஏற்பாடுகளை ஒத்தி வைக்க தீர்மானித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். இன்று அல்லது நாளை நிச்சயம் அனுரகுமாரவின் பதவியேற்பு வைபவம் நடைபெறும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அத்துடன் தற்போதைக்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் வாக்கெண்ணும் செயற்பாடுகள் நம்பகமான முறையில் முன்னெடுக்கப்படுவதாகவும் பிமல் ரத்நாயக்க மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து ரணில் வெளியேறியதாக தகவல். உத்தியோகபூர்வ அறிவிப்புக்காக காத்திருக்கும் அனுர தரப்பு. வரலாற்றில் அதிகூடிய வேட்பாளர்கள் செல்லுபடியற்றதாக்கப்பட்ட 1.5 லட்சம் வாக்குகள். அனுரவின் வெற்றி குறித்து தேசிய மக்கள் சக்தி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. விருப்பு வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. அனுரவுடன் கைகோர்க்க தயாராகும் மலையக கட்சிகள். இறுதி முடிவுகள் வெளியாகும் தருணம், தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் விடுத்துள்ள கோரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.